சென்னை சர்வதேச விமான நிலையம் வாயிலாக இருநூற்று அறுபத்தேழு கிலோ தங்கம் கடத்தி வரப்பட்ட வழக்கில் பாஜக பிரமுகர் பிருத்வியிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் பல மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளனர்.
சென்னை விமான நிலையத்தில் இருந்து கடந்த இரண்டு மாதங்களில் வெளிநாடுகளுக்கு எண்பது முறை பயணம் செய்து இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த தங்கக் கடத்தல் சம்பவத்தில் விமான நிலையத்தில் செயல்படும் இரண்டு ஒப்பந்த கடைகளுக்கு தொடர்பு இருப்பதை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அந்த கடைகளுக்கு அனுமதி அளித்தது தொடர்பாக வித்வேதா பி ஆர் ஜி என்ற நிறுவனத்தின் இயக்குநரும் பாஜக பிரமுகருமான பிருத்விக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலை, எழும்பூர் பகுதிகளில் உள்ள வணிக வளாகங்களில் இயங்கும் இரண்டு கடைகளில் நீண்ட நேரம் சோதனை நடத்தப்பட்டது. அங்கு முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாட்டில் இருந்த பிருத்விக்கு சம்மன் அனுப்பி வரவழைத்த அதிகாரிகள் நேற்று பல மணி நேரம் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். மறுபுறத்தில் தங்கக் கடத்தலில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரில் யூடியூபர் சஃபீர் அலி, கடத்தல் கும்பலைச் சேர்ந்த இலங்கை நபர் குமார் ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வங்கிப் பண பரிவர்த்தனை தொடர்பாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிருத்வி அளித்த தகவல்களின் அடிப்படையில் விமான நிலைய இணை பொது மேலாளர் செல்வநாயகம் உள்ளிட்ட மேலும் ஆறு பேருக்கு சுங்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.